Regarding Stalin I will tell. Thamo Anbarasan யாரு? என்ன மினிஸ்டர்? என்ன சொன்னார் பல்லாவரத்தில்? என்ன சொன்னார்?
நீங்க அதை நேற்று கூட
தயவு தயவு பண்ணி சொல்லுங்க. பிரதம told that ah
What was the language? Yes, I'm Narendra Modi ji. Yeah, yeah. What is that language?
அவரை மந்திரியா வச்சிருக்கிற ஸ்டாலின் இந்த ட்வீட் போடவே அருகதை இல்லாதவர், சரியா?
First, they have to separate their language first.
First first remove him.
Then they can mudsling on others.
அதனால சும்மா ஏதோ எங்கேயோ ஒருத்தர் பேசினார், சாதாரண ஒருத்தர் பேசினார் கொண்டாருன்னு பேசக்கூடாது. நீங்க இலா உமரோட என்ன உறவு உங்களுக்கு?
Hmm. Next.
அவர் இவர் சொல்லியிருக்கார் ட்ரம்ப் இந்த அம்மாவை சோமாலியாக்கே அனுப்பிச்சோம், ஏன்னா அது சோமாலியா ஆரிஜின். எப்படி நம்ம இவங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி கேண்டிடேட்டு இந்தியன் ஆரிஜினோ அது மாதிரி, அந்த மாதிரியாக ராகுல் காந்தி அவரோட போன டீம், நீங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து ராகுல் காந்திக்கு எதிராக போராட்டமே நடத்தணும்னு சொல்லுவேன் நான்.
Kamala.
ஏன்னா உங்கள் ஜேர்னலிஸ்டிக் ஃப்ரெட்டர்னிட்டி அட்டாக் பண்ணியிருக்காங்க. They have no respect for democracy, they have no respect for freedom of expression.
But you will carry the constitution book. Everywhere you will show.
So I first tell, ஸ்டாலினுக்கு எந்த அருகதையும் இல்லை அந்த ட்வீட் போட. காரணம், you are having a most rowdiest element as your minister. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக, பிரதமருக்கு எதிராக அப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமா? அவரை நீங்கள் மினிஸ்டராக வச்சிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? You are concurring with his opinion அர்த்தம். I charge Mister Stalin. அதனால அதை முதல் அட்ரஸ் பண்ணுவாங்க. Let Stalin keep his house in order first.
இலங்கை தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி பார்க்குறீங்க? நம்ம தமிழ்நாடு
பக்கத்து நாடுக்கு நடந்த தேர்தல், அங்க இருக்கின்ற மக்கள் அவர்களுடைய தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ராஜ்ய உறவுகள் மூலமாக இலங்கையோடு எப்பொழுதும் நல்ல உறவை இந்திய அரசாங்கம் மெயின்டைன் பண்ணும்.
அது ஒரு கம்யூனிஸ்ட், ஏற்கனவே சீனாவுடைய அச்சுறுத்தல்
இப்ப கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னே ஒன்றும் கிடையாது.
கிடையாது. பட் ஒரு ஒரு இடதுசாரி.
ருமேனியா ருமேனியா மாதிரி நாட்டில் கட்சிக்கு பேர் கம்யூனிஸ்ட்னு வச்சுக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. என்ன அது கெட்ட வார்த்தையா போச்சு. அதனால அவர் இப்போ எனக்கு மதிப்புக்குரிய சுதாகர் ரெட்டிஜி எனக்கு ரைட்டிஸ்ட், கரு நாகராஜன் எனக்கு லெப்டிஸ்ட். அதுதான். அதனால இந்த right left has got no meaning. ஆட்சிக்கு மக்கள் ஆதரவோடு அங்கே பக்கத்தில் வந்திருக்காங்க. நம்ம இந்திய மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள், அவர்களுடைய safety security is also involved அங்கே இருக்கிற கவர்மெண்ட். ஆகவே அந்த அரசாங்கத்தோடு நல்ல உறவு மத்திய அரசாங்கம் வந்து மெயின்டைன் பண்ணும். தமிழர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்க நாம் எல்லா இதுவும். ஓகே, ப்ரைவசியில் அவர் வந்து எங்கே தங்கினார் என்ன இது அதெல்லாம் நான் கேட்கல.
நீங்க யார்
யார் யாரையெல்லாம் சந்தித்தார், இனிமிக்கல் ஃபோர்ஸ் பாத் தப்பு தான்.
அவர் பர்சனலா யாராவது பார்த்தாலும் அதையும் வந்து
அவர் is holding a constitutional position, is is holding a constitutional position, leader of the opposition.
He only released international media. Is it private?
We have got every right to know with whomever he has uh, had confabulated with them, talked to them. Was it uh, in the interest of India or not? So every,
even if it's a personal trip, whoever he is meeting, you want to know who is that person, what the conversation was had.
see, it's not personal meeting. He yes,
It, if it is related to Indianness, India's fabric, democratic, uh, any mudslinging on India, internal
yes.
So you're saying that anybody who holds a constitution,
matters, definitely will.
See, it's not personal. He has been meeting political persons, a senator, like that.
Yes.
So all these things, people have got right to know and we have got right to know. So let him reveal it.
Question.
Even that's why I am telling, Congress workers are not aware of what are the uh, salient features in the uh, agreement between Rahul Gandhi and China.
Is it credible? China.
இப்போ இந்த போராட்டம் நடத்தும்
Nobody.
It's kept a secret even today. Why? With a foreign,
how do you say there is an agreement? Is there any proof?
M O U, M O U is there.
there is an agreement. He he, he has in uh, N U that he himself
Memorandum of Understanding. Yes. That is, that is
No B J P leader has ever come on record and showed anything as
admitted once. But please, you go you go in detail into it whether the M O U was there or not.
with date and time. M O U.
So before talking to me, you should be aware of the whole details of what has happened between China and Rahul. Please do it and then come. See, even today, the most popular leader of India, a global leader, is Narendra Modi ji.
Global leader. Rating. Rahul Gandhi, a failure element. Three times he failed to become a prime minister.
<laughs>
That is the reason.
Okay, thank you.
Okay?
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக மக்களை திரட்ட வேண்டும்னு ப சிதம்பரம் வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு அழைப்பு.
நீங்க எங்க ஊர்க்காரரை கேட்குறீங்க என்ன, அவர் எப்பவுமே இப்படி பேசிய பழகி, அதனால தான் காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸின்னு ஒரு கட்சி வச்சிருந்தார, அது டேக் ஆஃபே ஆகலை. காரணம், மக்களுக்கு சிதம்பரம்னா யாருன்னு தெரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் எழுபது வரை இருந்தது. நீங்கள் இதுக்கு அந்த கமிட்டியும் ரீசன்ஸ் கொடுத்துருக்கு. வருஷம் பூரா இப்போ தான் தேர்தல் நடந்தது பார்லிமெண்ட்டுக்கு, நாலு மாநிலத்துக்கு தேர்தல். ஆக அரசியல் கட்சிகள் அமைச்சர்கள் எல்லாரும் மக்கள் நலத்திட்டங்களில் கவனம் செலுத்துறதை விட தேர்தலுக்காக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இங்கே வந்து மாநிலத்தில் இருந்தால் அரசாங்கம், மாநில அரசாங்கம் இருக்காது, யூனிட்டரி ஃபார்ம் கொண்டு வருவோம் அப்படின்னு இருக்காதுல்ல. இல்லை, state governments are there, local bodies are there, only the timing of elections it should be at the same time. That is what we have been telling in the interest of the nation. sixty thousand crores are spent on one election. Government, whole government machinery, security forces, everybody is uh, looking after the poll arrangements.
Uniform
That is why we want to have one nation, one poll.
அது
election code and
That is all.
கான்ஸ்டிடியூஷன்லயே மாற்றம் கொண்டு வரும்போது பெரும்பான்மை வேணும் இல்லையா? நீங்க கான்ஸ்டிடியூஷன் இதை மாற்றம் கொண்டு வரணும் உங்களுக்கு.
நல்ல கேள்வி கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி எல்லாரும் இது வரைக்கும் சொன்னது எழுபது வருஷமா டெம்பரரி ப்ரொவிஷனாக இருந்தாலும் முந்நூற்றி எழுபது பெர்மனண்டாக இருந்தது இந்தியன் கான்ஸ்டியூஷனில். அதை பிஜேபி ஜனசங் அவங்க பார்ட்டி மேனிஃபெஸ்டோவில் தான் வச்சுக்கலாம், they can never implement அப்படி தானே எல்லாரும் சொன்னாங்க. பண்ணிட்டோம்ல, நீதி இப்போ வந்துடும்,
we don't want to reveal, but we will definitely will cross the target.
No, we can you have revealed the national target around four point
No, no, yes, that is there, that is the overall figure.
Including Tamil Nadu.
Now we have to including Tamil Nadu, and we have to assess the things. Not like that, we will, will come to know in the right time, in the right manner.
Sir, uh, you, you said about Rahul Gandhi's comments, sir, but uh, here one of B J P's uh, former M L A in Delhi has said, like, has warned Rahul Gandhi that he will also meet the same fate, fate as his grandmother. So he has threatened it.
No, no, what exactly told, I don't know, but uh, the spirit of the statement also you can understand. I am not supporting or denying or whatever it may be. I don't know the, um, uh, I have not seen the full text, what exactly told. But the spirit is like that. How can uh, Rahul Gandhi like personality gone to America and uh, said, uh, saying about ill about the constitutional spirit and internal things of India? Nobody will tell like this. It is, uh, he is giving uh, uh, strength to the other forces who are want uh, uh, disintegrate, who want uh, disrespect to the country.
Rajiv Gandhi அவர்கள் பிரதமராக இருக்கிறத பேசியிருக்கார். நாங்கள் இந்த ரிசர்வேஷனை தொடர்ந்து இன்எஃபிஷியன்சிக்கு இடம் கொடுக்க விரும்பலை. இது அவர் தெளிவாக பிரதமராக இருக்கிறத பேசியது. இங்கே தேர்தல் காலத்தில் இவர்கள் ஏதோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது மாதிரியாக தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பேசிய ராகுல் காந்தி எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆழ் மனசில் என்ன இருக்கோ அது திடீர்னு குபீர்னு வெளில வந்துடும். என்ன, அது ரொம்ப நாள் அடைச்சி வைக்க முடியாது. The cat has come out of the bag. இன்னைக்கு அமெரிக்காவில் பேசும்பொழுது அவர் ரிசர்வேஷனை தொடர்ந்து நாம் அமல்படுத்த முடியாது, அது முடிவு கொண்டு வரப்படணும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கார். ஆகவே இதற்கு எதிராக மக்களிடம் அவர்களுடைய உண்மை தன்மையை, நம்ம குறிக்கோள் வந்து இந்தி கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற காங்கிரசினுடைய பாராளுமன்ற கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த மாதிரியெல்லாம் அங்கே பேசியிருக்கார் என்கின்ற அவரை மக்கள் மத்தியிலே தோலுரித்து காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவங்க பொறுப்புக்கு வந்தாங்கன்னா அது எவ்வளவு டேஞ்சர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்பதை நாம் மக்களுக்கு புரிய செய்யறதுக்காக நம்ம எஸ்சி அணியினுடைய மாநில பொறுப்பாளர் திரு வெங்கடேஷ் மௌரியா அவர்கள் கர்நாடகத்தை சேர்ந்தவர், அவர் இங்கே வந்திருக்கார். நாளைய தினம் டிஜிபி அலுவலகத்தில் ராகுல் காந்திக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாநிலம் முழுவதும் முப்பதாம் தேதி அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை, இந்தி கூட்டணியை எதிர்த்து இங்கே வந்து, ஏன்னா Congress is irrelevant in Tamil Nadu, அங்கே வந்து டிஎம்கேயோட அப்பண்டேஜ் தான் இருந்தாலும் அதோட கூட்டணியில் இருப்பவர்கள் சமூக நீதி பற்றி ரொம்ப பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் சமுதாய மக்களுக்கான எஸ்சி அணி, ஓபிசி அணி, இந்த ரெண்டு அணியின் சார்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும். நீங்கள் அதோடு மட்டும் இல்லை, ராகுல் காந்தி அங்கே அமெரிக்காவில் போய் அவரோட ப்ரோக்ராம்ஸ் ஐந்து ஆறு மணி நேர ப்ரோக்ராம்ஸ் தான் வெளிப்படையாக வெளியில் வந்திருக்கு. ஆனால் அவர் யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டார், எந்த மாதிரி சக்திகள்? இலா ஒமர், அவர் அமெரிக்கன் செனட்டர். இலா ஒமர் பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து பாரத தேசத்திற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர். அது மட்டுமல்ல, அமெரிக்கன் செனட்டிலேயே பாரத நாட்டுக்கு விரோதமாக பேசியிருக்கார். அவர் வந்து சோமாலியாவை ஆரிஜினாக கொண்டவர். அதனால்தான் இன்றைக்கு ரிப்பப்ளிக் பார்ட்டியினுடைய பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் திரு டொனால்ட் ட்ரம்ப் கூட இந்த அம்மா இந்த நாட்டுக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் இவங்களுக்கு சோமாலியாவுக்கு நம்ம வந்து திருப்பி அனுப்பிச்சிடணும் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு அவரோட ராகுல் காந்தி has been hobnobbing with her, a known anti Indian element in America. அதே மாதிரியாக இப்போ பங்களாதேஷில் நடந்திருக்கின்ற ஸ்கூப், அதில் பிரதானமாக இருந்த ஒரு ஜிஹாதி, அவரோட நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு வன்முறை கூட்டமே ராகுலோட போயிருக்கு அமெரிக்காவுக்குன்னு பார்த்தா, திரு சாம் பிட்ரோடா அவர் ராகுல் காந்தி போகிறதுக்கு முன்னாடி அந்த தயாரிப்புகளை பார்க்கறதுக்காக போயிருக்கார்.
ம்.
போன இடத்துல அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கார். அப்போ இந்தியா டுடேயினுடைய நிருபர் ரோஹித் சர்மா அவர் வந்து பங்களாதேஷில் காளி கோயில், இஸ்கான் கோவில் இதெல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு, அங்கே வந்து இந்துக்களுடைய வியாபார ஸ்தலங்கள் நொறுக்கப்பட்டிருக்கின்றன, நூற்றுக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர் கேட்ட சாதாரண கேள்வி. ஆகவே அமெரிக்கன் லா மேக்கர்ஸ் கிட்ட ராகுல் காந்தி இந்த பங்களாதேஷ் இந்துக்கள் பற்றி பேசுவாரான். அதுக்கு ரோஹித் சர்மாவை தாக்கி அவரோட செல்லை பறித்து அதில் இருக்கிற பதிவு எடுத்திருக்காங்க. ஆக ஒரு குண்டா டீமோட போயிருக்காரோ அப்படின்னு தெரியற மாதிரி பேசுகிற இடமெல்லாம் இந்தியாவுக்கு விரோதமாக பேசுறது. ஆகவே ராகுல் காந்தியினுடைய டூரில் அவர் யார் யாரெல்லாம் சந்தித்தார், ஏன்னா இன்னி வரைக்கும் காங்கிரஸ் சீனாவோட காங்கிரஸ் கட்சி ஒப்பந்தம் போட்டிருக்கு, ராகுல் காந்தி எஸ்பெஷலி. அது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு தெரியுமா? உங்க தலைமை ஒரு அந்நிய நாட்டோடு என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கு? ஆக நாம் வந்து ராகுல் காந்தியினுடைய நடவடிக்கைகள் சரியா சொன்னா it is stealthy. இதை பேசினா எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா நேற்று பதினஞ்சு இடத்துல, அவங்க நூற்றம்பது இடத்துல கொடுக்கட்டும், I'm least bothered. எதுக்கு திருட்டுத்தனமாக இந்திய விரோத சக்திகளை சந்திக்கணும்? ஆகவே அவரோட ப்ரோக்ராம்ஸை முழுக்க வெளிப்படையாக தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்றைய தினம் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள். அதனால் பல இடங்களில் ஏற்கனவே ஊடக நண்பர்கள்லாம் வந்திருந்தீங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள் ஆகியவை நாம் நடத்தி கொண்டு இருக்கோம். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாள் பதினேழு செப்டம்பர்லேருந்து பதினைந்து நாட்கள் அக்டோபர் ரெண்டு வரை சேவை முகாம்கள். ஏன்னா மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சேவாகி சங்கட்டன், சேவை தான் கட்சி அமைப்பே என்பதில் விசுவாசம் உள்ளவர், நம்ப அதில் நம்பிக்கை வைத்திருப்பவர். அதனால் எல்லா இடங்களிலும் அது நடந்து கொண்டு இருக்கு. இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏற்கனவே பத்து கோடி முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு, ஒரு குடும்பத்திற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஆனுவல் இன்சூரன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதோடு கூட மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சுதந்திர தினத்தன்று அறிவித்தார், வந்து எழுபது வயது இருக்கின்ற சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருக்கும் வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே கொடுத்துருக்கிறது on base of economic status. இப்போ இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லா senior citizens above seventy years of age அவர்களுக்கு காரணம் என்னென்னா, என்னதான் வசதியோடு வாழ்ந்திருந்தாலும் கூட அவங்கள கவனிச்சுக்கிறது கூட ஆட்கள் இல்லாமல் குழந்தைகள் உறவினர்கள் கூட இல்லாத வயதானவர்கள் இருக்காங்க. அதனால் அவர்களுக்கு இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இன்சூரன்ஸ்னால் டூ லேக்ஸ் தான். ஆனால் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீமில் ஃபைவ் லேக்ஸு. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தர்கள் எல்லாருக்கும் நாம் குறிப்பு கொடுத்துருக்கோம். அவர்கள் எலிஜிபிள் மெம்பர்ஸை நீங்கள் ஆயுஷ்மான் பாரத் அவங்க ஏற்கனவே உறுப்பினராக இல்லைன்னா அதில் உறுப்பினராக சேர்க்கணும். அவர்களுக்கு இதை பற்றி நாலேஜ் இம்பார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஆகவே பிஜேபி நாங்கள் சொல்கிறதுக்கு இப்போ எங்களுடைய
Conclude करो अभी बात.
இசிலேயே இசிலேயே இது இப்பொழுது நம்முடைய மாநில இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் வந்திருக்கார்.
You want to take questions from them?
அதனால் அவர் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேட்கறதுனா அவர்கிட்டையும் கேட்கலாம், எங்கிட்டையும் கேட்கலாம்.